one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டு எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். 25ஆம் ஆண்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு அடுத்தடுத்து வர்றதுனால இந்த பயிற்சிகள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு மூணாவது ராசி. இந்த காலபுருஷனுக்கு மூணாவது ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பயிற்சி வர்றதுனால, 10ஆம் இடமான மீனத்துக்கு சனி வர்றதுனால, இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இப்போதைக்கு 10ஆம் இடத்துல வர்றது வந்து ஒரு சிறப்பு. அதே போல் 10ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து அடுத்து 9ஆம் இடத்துக்கு போகிறாரு, அதையும் பார்க்கணும். அதையும் மீறி குரு வந்து ஜென்ம குருவாக இருந்தால் கூட 5, 7, 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால, அதாவது இப்போ எப்படின்னா மிதுன ராசிக்காரர்களோட உழைப்பும் திறமையும் தனக்கு பயன்படுறதை விட மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு காலமாக இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம இது முதல்ல எடுத்துக்கணும். எப்படியோ அதாவது இடைவெளி இல்லாமல், தொழிலில் நெருக்கடி இல்லாமல், குடும்பத்தில் சிக்கல்கள் இல்லாமல் பயணத்தை தொடர்ந்து போயிட்டுருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் மைனஸுங்கிற மாதிரி தான் இந்த மிதுன ராசிக்கு பலன் இருக்கும். இப்போ முதல்ல வந்து சனி பயிற்சியை பார்ப்போம். இந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா ஏற்கனவே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு வராரு. இது வந்து மிதுன ராசிக்கு 10ஆம் இடம்ங்கிறதுனால இது வரைக்கும் வந்து ஏற்கனவே ராகு இருக்கிற வரைக்குமே அவங்களுக்கு தொழில் ரீதியாக பெரிய பாதிப்பு இருக்காது. அதே பாதிப்பு இல்லாத அளவுக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுற அளவுக்கு இந்த சனி வந்து தொழிலையும் வேலை வாய்ப்புலையும் அவங்களுக்கு ஒரு உறுதித்தன்மையை நிலைநாட்டுறதுக்கு அடித்தளத்தை அமைச்சு கொடுப்பார். அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துல வர்றது கூட அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குங்கிறதுனால இது வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல நிலையாக பார்க்கக்கூடியது. அடுத்தது இந்த சனியோட மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 12ஆம் இடத்துல விடுறதுனால இது வரைக்கும் சில செலவுகள், அதாவது கட்டுக்கடங்காத சில செலவுகள் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருவாய் இருக்கோ இல்லையோ சில செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த செலவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விரயங்கள் வந்து கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து இப்போதைக்கு உருவாகும். அதனால் 12ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை கிடைக்கிறது ஒரு வகையில் நல்லது. அதே சமயத்தில் சில பேரால் சரியாக தூங்க முடியாது. தூங்க முடியாதுன்னா தூக்கம் வராதுங்கிறத விட தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு உழைப்பதற்கும் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவதற்கும் இது ஒரு உரிய காலமாக இருக்குங்கிறதுனால 10ஆம் இடத்து சனி கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குங்கிறத இல்லை மறந்துடக்கூடாது. அடுத்தது சனியோட 7ஆம் பார்வை ராசிக்கு 4ஆம் இடத்துல விழுறதுனால, அதாவது சொகுசாக வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணுங்கிற எண்ணத்தை முதல்ல மைண்ட்லேருந்து எடுத்துடணும். அடுத்தது இது வரைக்கும் யாராவது வீடு வாங்காமல், மனை வாங்காமல், வாகனம் வாங்காமல் இருந்திருப்பாங்க. ஏன்னா தங்களுடைய வரவு செலவு, அந்த வசதி வாய்ப்புகள் இதை பொறுத்து வீடு வாங்குற சில நிகழ்ச்சிகளை தள்ளி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஏற்கனவே திட்டமிட்டுட்டு வீடு வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாமல் போனவர்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு வீடுகள் மனைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு வாகனத்தை வச்சுருந்தீங்கன்னா அந்த வாகனத்தை விற்றுட்டு அதை விட விலை உயர்ந்த வாகனம் வாங்கலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது இந்த காலகட்டத்தில் சாத்தியமாகும். அதே போல் சில பேர் உயர்கல்விக்காகவும் இந்த கல்வி சில தேவையான சீட்டு கிடைச்சிருக்காது, வேறு வழி இல்லாமல் வேறு கோர்ஸ் படிச்சுட்டு இருப்பாங்கள்ல, அவர்களுக்கு கூட இந்த தடவை அவங்களுக்கு விருப்பமான கல்விகள், அதாவது மாற்றி படிப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதாவது வந்து வீடு, மனை, வாகனம், கல்வி இது தொடர்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி வந்து உருவாக்கும். சில பேருக்கு உடல் நல ரீதியாக சில பிரச்சனைகள் வந்தாலும் அதனால் பெரிதும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சனியோட பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துல கிடைக்கிறதுனால சில business பார்ட்னர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மத்தியில் சின்ன சின்ன சில நெருக்கடிகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் குருவோட பார்வை அதை சரி பண்ணிடுங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தொழில் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல அடித்தளத்தை அமைச்சு கொடுக்குங்கிறது இந்த இடத்துல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்து குரு பெயர்ச்சியை பார்ப்போம். குரு பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஜென்ம குரு சிறைப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சிறைப்படுத்துங்கிறதுனால நம்ம ஜெயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது என்ன மாதிரி சிறைப்படுத்தும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில் முழு கவனம் செலுத்தணும். இல்லைன்னா சில பேர் வீட்டில் சில குழந்தைகளையோ பெரியவங்களையோ பராமரிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாத ஒரு சூழலை நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதை தான் ஜென்மகுரு சிறைப்படுத்தும் அப்படிம்பாங்க. அதாவது எப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டுமே நம்மளோட என்டையர் கான்சன்ட்ரேஷனையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். அதாவது ஒரு இடத்த விட்டு வெளியில் போக முடியாத சூழ்நிலை வரும்போது உடலை விட மூளைக்கு அதிக வேலை உழைப்பு வந்துடும். அப்போ பல சிந்தனைகள் உங்கள்கிட்ட உருவாகும். அது வந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போது செயல்படுத்தலாம். இப்போ மனசுக்குள்ளே உங்களுக்கு தோன்றக்கூடிய கிரியேட்டிவ் ஐடியாக்கெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வந்தால் மட்டும் நீங்கள் போதுமானது. அடுத்து இந்த குருவோட பார்வை ராசிக்கு 5ஆம் வீட்டு கிடைக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதாவது மனதுக்கு பிடித்த சில விஷயங்கள் நடக்கும். அதாவது ஜென்மகுருங்கிறது டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கூட 5ங்கிறது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம், 7ங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய இடம், 9ங்கிறது தந்தையும் தந்தை வழியும் குறிக்கக்கூடியது. அப்போ 5, 7, 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஜென்மகுரு சிறைப்படுத்துங்கிற ஒரு விஷயத்தை விட்டு பிள்ளைகள் நல்ல பேரை வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அடுத்தது 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே எத்தனை நாள் எவ்வளோ பெரிய விரிசல்கள் இருந்தால் கூட இன்னும் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகி குடும்பத்தில் ஒரு அமைதி உருவாகும். எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லிட்டு இருந்தவங்க பரவாயில்ல வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படிம்பாங்க. இதுவே ஆணாக இருந்தால் பாவம் மனைவி எவ்வளோ கஷ்டப்படுறா, பாவம் இவ்வளோ நாள் அவ்வளோ தானே கஷ்டப்பட்டுருப்பா, நம்ம ரொம்ப தொல்லை கொடுத்துட்டோமா, அவளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இப்படி வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உறவு வரும். அடுத்தது பார்ட்னர்ஷிப் business பண்ணுறவங்க நண்பர்கள் மத்தியில் சில விரிசல்கள் இருந்தால் கூட அதுலேயும் வந்து ஒரு நல்ல மாற்றம் உருவாக்கி மீண்டும் பழைய மாதிரி உருவாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 9ஆம் பார்வையும் 9ஆம் வீட்டை நோக்கி விடுறதுனால தந்தை வழிகளில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு இழுபறிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு பார்த்தா கூட இந்த ராகுவை இந்த குருவோட பார்வை கிடைக்கிறதுனால தந்தை வழியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், இந்த விரிசல்கள்லாம் கொஞ்சம் இருந்தால் கூட அதெல்லாம் கட்டுக்கடங்கி ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். சொத்துக்கள் சில பேருக்கு தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வந்து கையை விட்டு வந்து சேராத சொத்துக்கள்லாம் இது வரைக்கும் வந்து சேர்ந்துடும். நம்ம நிறைய விஷயங்கள் நினச்சி இதெல்லாம் நடக்குமோ நடக்காது ஒன்று பயந்துட்டு இருப்போம்ல, அதெல்லாம் நல்ல மாதிரி முடிவுக்கு வரும். ஸோ இந்த குரு பயிற்சி ஜென்ம குருவாக இருந்தால் கூட 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்வை செய்வதனால இது வந்து மிதுன ராசிக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா கூட இந்த 9ஆம் இடம், அதாவது கும்பத்தில் வரக்கூடிய ராகுவுக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால நம்ம எதெல்லாம் நெகட்டிவ் நினச்சி பயந்துட்டு இருக்கோமோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாறிடும். அதனால் 9ஆம் இடத்து ராகுவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு பக்கம் 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய கேது வந்து எவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பாருங்கிறத ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக வந்து 3, 6, 10, 11 ராகு கேது இருப்பது நல்லதுன்னா இந்த இடத்துல 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால, அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய எவ்வளோ பெரிய முயற்சிகளாக இருந்தால் கூட குடும்பமான வரையில் அந்த எல்லா முயற்சிகளையும் ஓரளவு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உண்டு. தோல்விகள் கிடைச்சா கூட அதுலேருந்து தோண்டு விழுந்துடாமல் மீண்டும் போராடி அதில் என்னென்ன தவறுகள் இருக்குது அந்த ரெக்டிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு தைரியமாக எதையும் அணுகி மீண்டும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து ஒரு வகையில் 10ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தி கொடுக்கும், வேலைவாய்ப்பை உறுதித்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது குரு வந்து ஜென்ம குருவாக இருக்கா கூட 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் நாம் எப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பையும் தைரியத்தையும் கொடுத்து எதுவாக இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றிகரமாக வெளியில் வருவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுனால இந்த வருடத்தில் நிகழக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 50% உங்களுக்கு பலன் தானே தவிர பாதிப்பு இல்லைங்கிறத உணர்ந்தீங்கன்னா நீங்கள் புது நம்பிக்கையோடு இந்த 2025ஆம் ஆண்டில் வலம் வரலாம். நல்ல வெற்றிகளை குவிப்பீங்க, சாதிப்பீங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் கடகராசிக்கு 2025ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.